ஒரு அமைதியான அறையில் ஒரு சிறிய கனவுக் குட்டி மென்மையாக நல்ல இரவு என்று சொன்னாள். அவளது கண்கள் விண்மீன்களைப் போல பிரகாசித்தன. தூக்கத்திற்குத் தயாராக. முழுமதியாம் நிலா வட்டமாக ஜொலித்தது. அதன் குரல் மென்மையாக கீழே ஒலித்தது. ஒரு கனவு பயணத்திற்கு வருவாயா? ஒளியில் மின்னி அவள் மேலே எழுந்தது போல உணர்ந்தாள். கீழே உலகம் மெதுவாக இருளிலும் ஜொலிக்கும் ஒளிப்புள்ளிகளாக மாறியது. தூங்கும் நகரத்தின் மேல் பறந்தபடி அவள் வியப்புடன் பார்த்தாள். அடுத்து எங்கு என்று அவள் பரவசமாகக் கேட்டாள். நிலா பனிமூடிய மலைகளின் மீது மிதந்தது. வா என அழைத்தது. அவளது மகிழ்ச்சியை வரவேற்றது. மகிழ்ச்சியுடன் அந்தச் சிறுமி ஆச்சரியமடைந்தாள். டால்பின்கள் குதிக்க குதிக்க நடனமாடின. பெருங்கடல் கனவுகளால் ஒளிபெற்றது. நம் நட்சத்திரங்களைப் போல ஆமைகள் பிரகாசித்தன, அலைகளில் ஊடுருவின. சிரிப்பு வானில் ஒலித்தது, நித்திய மகிழ்ச்சி போல. ஒரு சொம்பல் முழக்கம் வானில் ஒலித்தது. நிலா மெதுவாக மங்கியது. சிறிது கவலை அவளது மனதில் தோன்றியது. அவள் கண்களை இறுக்கமாக மூடியாள். அந்த இரவின் மாயையை விடாமலிருக்க ஆசைப்படினாள். அந்த மாயம் அவளைச் சுற்றி மென்மையாகத் தழுவியது. வீட்டில் மீண்டும் விழித்தவள் நன்றியுடன் நெஞ்சம் நிறைந்தாள். அவளது உதடுகளில் நன்றி என்ற சொல் மெல்ல நனைந்தது. நிலா மென்மையான புன்னகையுடன் நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று யாகுதளித்தது. அவளது கண்கள் மெல்ல மூடப்பட கனவுகள் அவளது கைகளைப் பிடித்தன. புதிய அதிசய உலகம் காத்திருக்கிறது.